இது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். நீண்ட கால இலக்கணப் பள்ளிக்கு புதிய தேர்வு முறை முன்மொழிவு. தேர்வின் மூலம் மாணவர் தகுதியை மேம்படுத்த திட்டம். மோர்பியோ இன்ஃபெரியோரில் 65 வயது பெண் மரணம். டிசினோ கண்டோன் போலீசார் தீவிர விசாரணை. கோப்லென்ஸ் ஏஜியில் தபால் பேருந்து விபத்து. விபத்தினால் பேருந்து ஓட்டுநரும் குழந்தையும் ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் அனுமதி. சுவிட்சர்லாந்தின் மத்திய அரசாங்கம் நாடு கடத்தல்களுக்கான விவரங்களை வெளியிட்டுள்ளது. 2024இல் நாடு கடத்தல் மேலும் அதிகரிக்கும் என எதிர்பார்ப்பு. சூரிச் திருச்சபை பதவிக்கால வரம்பு தொடர்பில் தீர்மானம். உறுப்பினர்கள் 12 ஆண்டுகளுக்கு மேல் பணியாற்ற அனுமதி. தொடர்வன விரிவான செய்திகள்.
இன்றைய செய்திகளுக்கு பிரதான அனுசரணை வழங்குபவர்கள். இன்றைய தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு ஏற்ப உங்கள் வியாபாரத்தை மேம்படுத்த நினைக்கிறீர்களா? அப்படியானால் சுவிஸ் நாட்டில் அமைந்துள்ள படுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை இன்றே அணுகுங்கள். அனைத்து விதமான நிறுவனங்களுக்கும் தனிப்பட்ட வெப்சைட், ஆப் உருவாக்கம், cash register system, billing system மற்றும் ஆன்லைன் ஷாப்பிங்கான ஆப் அண்ட் வெப்சைட் என எல்லாவற்றையும் படுகா நிபுணர்கள் மூலம் உயர்தரத்திலும் மலிவான விலையிலும் நம்பிக்கையுடன் செய்து கொடுக்கிறார்கள். உங்கள் பிசினஸை சமகால தொழில்நுட்ப முறைக்கு மாற்ற வேண்டுமாயின் சுவிஸில் இது போன்ற பல்வேறு வாடிக்கையாளர்களுக்கு தொழில்நுட்ப அடிப்படையிலான வெற்றிகரமான திட்டங்களை நிறைவேற்றி வியாபார வளர்ச்சியை உருவாக்கி வரும் பாடுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை இன்றே திரையில் உள்ள நம்பர் மூலம் தொடர்பு கொள்ளுங்கள்.
ஜூக் நகரில் குறைவான மாணவர்கள் லாங் டேர்ம் கிராமர் ஸ்கூல், அதாவது நீண்ட கால இலக்கணப் பள்ளிக்குச் செல்கிறார்கள் என்ற கருத்து தற்போது அதிகரித்துள்ளது. இதனால் மாணவர்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க இந்த பள்ளி கல்வி முறையில் மாற்றங்களை கொண்டு வருவதற்கான புதிய திட்டங்கள் தற்போது அறிமுகப்படுத்தப்படவுள்ளது. அதன்படி நிலைமையை மேம்படுத்துவதற்கான முயற்சியில் கல்வி கவுன்சில் ஒரு புதிய தேர்வை அறிமுகப்படுத்த திட்டமிட்டுள்ளது. தற்போது மாணவர்களின் தரங்கள் மற்றும் ஆசிரியரின் பரிந்துரைகளின் அடிப்படையில் மட்டுமே எடுக்கப்படுகின்றன. ஆனால் இந்த புதிய திட்டத்தின் கீழ் தேர்வு முறை அறிமுகம் செய்யப்படும். இந்த தேர்வு நீண்டகால இலக்கணப் பள்ளிக்குச் செல்ல வேண்டிய மாணவர்களை தெளிவுபடுத்துவதற்கான உதவியாக இருக்கும் என்றும், இலக்கணப் பள்ளிக்கு செல்லும் மாணவர்களின் எண்ணிக்கையை அதிகரிக்கும் என்றும் கல்வி கவுன்சில் தெரிவித்துள்ளது. நேற்றைய தினம் டிசினோ கண்டோனின் மோர்பியோ இன்ஃபெரியோரில் உள்ள வீட்டில் 65 வயதான பெண்ணின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்டது. காலை 10:30 மணிக்கு முன்னதாகவே இந்த தகவல் போலீசாருக்கு கிடைத்தது. பின்னர் அவசர சேவைகள் சம்பவ இடத்துக்கு விரைந்த போதிலும் மருத்துவர் அங்கு அந்த பெண் ஏற்கனவே இறந்துவிட்டார் என்பதை உறுதிப்படுத்தினார். பெண்ணின் மரணத்திற்கான காரணம் இதுவரை வெளியாகவில்லை.
அவரது மரணம் எவ்வாறு இடம்பெற்றது என்பதை கண்டறிய போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த வழக்கில் மென்ட்ரிஷியோட்டோ பகுதியைச் சேர்ந்த 68 வயதான இத்தாலிய நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டதாக அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளனர். மேலும் விசாரணைகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. நேற்றைய தினம் பிற்பகல் கோப்லென்ஸ் ஏஜியில் 10 பேர் காயமடைந்த கோர விபத்து ஒன்று நடந்துள்ளது. விபத்தில் தபால் பேருந்து மற்றும் கார் மோதியதில் பேருந்து ஓட்டுநரும் குழந்தையொன்றும் உட்பட பலர் காயமடைந்தனர். இந்த சம்பவம் ஆரே பாலத்தின் அருகே நிகழ்ந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்தில் பேருந்து ஓட்டுநர் பேருந்திற்குள் சிக்கியிருந்ததாகவும் அவரை மீட்பதற்காக தீயணைப்பு வீரர்கள் பணியில் ஈடுபட்டதாகவும் போலீஸ் செய்தித் தொடர்பாளர் பாஸ்கல் வென்செல் கூறினார். குழந்தை மற்றும் ஓட்டுநர் இருவரும் ஆராவ் நகரில் உள்ள மருத்துவமனைக்கு ஹெலிகாப்டர் மூலம் கொண்டு செல்லப்பட்டனர். மேலும் விபத்தில் 4 குழந்தைகள் உட்பட 8 பயணிகள் காயமடைந்துள்ளனர். விபத்தானது பிற்பகல் 1:30 மணியளவில் கோப்லென்ஸிலிருந்து ஃபெல்சனாவு நோக்கி பயணம் செய்த தபால் பேருந்து ஆரே பாலத்தில் கவிழ்ந்துள்ளது. பேருந்து அதன் பக்கவாட்டில் விழுந்து அருகிலுள்ள பகுதியை ஒட்டி கிட்டத்தட்ட கவிழ்ந்த நிலையில் இருந்தது. பேருந்து தற்போது பாதுகாப்பாக மீட்கப்பட்டது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்துக்கான காரணம் குறித்து இதுவரை அதிகாரப்பூர்வ தகவல் வெளியாகவில்லை. தீயணைப்பு வீரர்கள், மீட்பு ஹெலிகாப்டர்கள் மற்றும் ஆம்புலன்ஸ் சேவைகள் உடனடியாக விபத்து இடத்திற்கு விரைந்தன. கோப்லென்ஸ் மற்றும் ஃபெல்சனாவு இடையிலான பிரதான சாலை மூடப்பட்ட நிலையில் மாற்றுப்பாதைகள் அமைக்கப்பட்டன. இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் தற்போது மேற்கொண்டு வருகின்றனர். சுவிட்சர்லாந்தின் மத்திய அரசாங்கம் 2023ஆம் ஆண்டிற்கான குற்ற பின்னணி கொண்டவர்களின் நாடு கடத்தல் விவரங்களை வெளியிட்டுள்ளது. அதன்படி புலம்பெயர்வுக்கான மாநில செயலகம் 2023ஆம் ஆண்டில் 2250 நாடுகடத்தல்களை உத்தரவிட்டது. அதில் 68% நிறைவேற்றப்பட்டன. மொத்தம் 1531 பேர் நாடு கடத்தப்பட்ட நிலையில் அவர்களில் 1080 பேர் கட்டாய நாடுகடத்தலின் கீழ் வெளியேறினர். சில நாடுகடத்தல்கள் 2023ஆம் ஆண்டின் இறுதியில் உத்தரவிடப்பட்டதால் அவற்றின் நிறைவு 2024இல் நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மத்திய அரசின் கணக்கீட்டுப்படி 2024ஆம் ஆண்டின் முதல் பாதியில் 140 பேர் சுவிட்சர்லாந்தை விட்டு வெளியேறியுள்ளனர். மேலும் 2023இல் நாடுகடத்தல்களுக்கான நிறைவு 73% அதிகரித்துள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது. அத்துடன் அரசாங்கம் இந்த நடவடிக்கைகளை தொடர்ந்து அதிகரிக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சூரிச் திருச்சபையான ஸ்னாட் அமைப்பு முக்கிய முடிவுகளை அறிவித்துள்ளது. அதன்படி தேவாலய கவுன்சில் உறுப்பினர்களின் பதவிக்காலத்தை 12 ஆண்டுகளுக்கு மேல் நீட்டிக்க முடியும் என தீர்மானித்துள்ளது.
பதவிக்கால வரம்பு மாற்றம் தேவையில்லை எனவும் உறுப்பினர்களின் சேவை அனுபவத்தை தக்க வைத்துக் கொள்வது முக்கியம் எனவும் அவர்கள் தெரிவித்தனர். அத்துடன் 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவுத் திட்டத்தில் 535 மில்லியன் பிராங்குகளில் 108 மில்லியன் பிராங்குகள் உபரியாக இருக்கும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் வரி வருமானத்தில் எதிர்காலத்தில் குறைவு ஏற்படும் என்பதால் தேவாலயம் செலவுகளை 5% குறைத்துள்ளது. 2027 மற்றும் அதன் பின்வரும் ஆண்டுகளில் கூடுதல் சிக்கன நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் இதுவரை கேட்டது ஒனி நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள ஒனி நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், ஒனி ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே ஒனி ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.